வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா தௌசண்ட் லைட்டில் இருக்கோம். தௌசண்ட் லைட்டில் பார்த்தீங்கன்னா எதிரில் பாருங்கள் சர்ச் பார்க் கான்வென்ட் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தௌசண்ட் லைட் மாஸ்க் இருக்குது. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சப்வே இருக்குது, அமெரிக்கன் கான்சுலேட் அந்த கடைசியில் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மீன் குழம்பு சாப்பாடுன்னு ஒரு கடை இருக்குது. காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், தூத்துக்குடி மீன் குழம்பு சாப்பாடு. இங்கே நல்லா நான்வெஜ் பிரியருங்களுக்கெல்லாம் இங்கே நிறைய நான்வெஜ் ஐட்டம்லாம் இருக்குது. ரொம்ப ருசியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்கள் இங்கே வந்து ட்ரை பண்ணலாம். இப்போ இரவு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு மணி ஆகுது. பன்னிரெண்டு மணிக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு பரோட்டா, தோசை, மீன் குழம்பு சாப்பாடு, மற்ற ஐட்டம்லாம் இங்கே இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இங்கே சாப்பிட்டவர் வந்து ஒருத்தர் இருக்கார், அவரையும் வந்து கேட்கலாம். இருங்க சார். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
இல்லைங்க. ஆ நல்லா இருக்குங்க.
ஸோ இப்போ வந்து இங்கே இந்த உணவகம் இருக்க தூத்துக்குடி மீன் குழம்பு உணவகம் எப்படி இருக்காங்க?
மீன் குழம்பு ரொம்ப நல்லா இருக்கு.
ஆ
மீன் வறுவல் இன்னும் சூப்பர்.
அப்படியா?
ஆமாம், மீன் சாப்பிட்றதா இருந்தால் இங்கே வந்து தவறாத சாப்பிட்டுடுங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும் மீன்.
தௌசண்ட் ரேட்டில்
ரொம்ப நல்லா இருக்குது சாப்பிட்றது. வீட்டில் செய்கிற மாதிரி இருக்கு.
வீட்டில் செய்கிற மாதிரி இருக்கு.
ஆ சரி.
ஓகே, நீங்கள் எத்தனை தடவை இங்கே சாப்பிட்ருக்கீங்க?
ஒரு பன்னெண்டு பதிமூணு தடவை சாப்பிட்ருக்கேங்க இந்த மாதத்தில் மட்டும்.
ஓகே. ஓ ஓகே. வேறு வேறு என்ன சாப்பிட்ருக்கீங்க?
வேறு எறா தொக்கு சாப்பிட்ருக்கேன்.
ஆ, எறா தொக்கு. ஓகே, நான்வெஜ் ஐட்டம்லாம் இங்கே நல்லா இருக்குன்றீங்க.
ஆமாம், சூப்பராக இருக்கும்.
ஓகே.
எனக்கு மீன் குழம்பு ரொம்ப பிடிக்கும். அதுக்கோசரமே இங்கே வருவேன்.
ஓ, மீன் குழம்பு ரொம்ப பிடிக்குமா உங்களுக்கு? Very good. பாருங்கள், டிராஃபிக்லாம் இருக்குது. தூத்துக்குடி மீன் குழம்பு சாப்பாடு கடை, மக்கள்லாம் இருக்காங்க. நைட்டு பன்னெண்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா கடை வந்து நல்லா போயிட்டுருக்கு. பாருங்கள், கும்பல்லாம் வந்து சாப்பிட்றதுக்கு வந்திருக்கு. நீங்கள் வந்து இங்கே வந்து இந்த மாதிரி சிறு கடைங்களுக்கெல்லாம் கூட நீங்கள் ஆதரவு தரலாம். வந்துட்டு ரொம்ப பெரிய கடையில் தான் போய் நீங்கள் சாப்பிடணும் இல்லை. இங்கே நீங்கள் தௌசண்ட் லைட் பக்கம் இருந்தீங்கன்னா சர்ச் பார்க் கான்வென்ட் எதிரில், அதாவது சர்ச் பார்க் கான்வென்ட் இங்கே இருக்குது. சர்ச் பார்க்கு போர்டு வேறு இருக்குது பாருங்கள். இங்கே அப்படியே வரலாம். இந்த ரைட்டில் இந்த மாடல் ஸ்கூல் ரோடு இது. இதில் போனீங்கன்னா உங்களுக்கு அப்போலோ ஹாஸ்பிட்டல்லாம் வரும். ஸோ நீங்கள் அப்போலோ ஹாஸ்பிட்டல் அந்த பக்கம்லாம் வந்துருந்தீங்கன்னா நேராக இங்கே மவுண்ட் ரோடுக்கு வந்துடுங்க. வந்தீங்கன்னா இந்த சர்ச் பார்க் கான்வென்ட் எதிரில் அந்த தூத்துக்குடி மீன் குழம்பு சாப்பாடுன்னு போட்டிருப்பாங்க. நிறைய வெரைட்டிஸ்லாம் இருக்குது. பரோட்டா, தோசை, சிக்கனு, ப்ரான்ஸு எல்லாம் இருக்குது பாருங்கள். மெனு பாருங்கள், எல்லாம் இருக்குது பாருங்கள்.
நல்லா இருக்குது. நீங்கள் இங்கே வந்து சாப்பிடுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். தூத்துக்குடி மீன் குழம்பு சாப்பாடு கடை. இவர் சார் உங்கள் பேர்?
தசரதன் தஸ்.
தசரதன். ஓகே, ரொம்ப நன்றி தசரதன் அவர்களே.
Thanks sir.
ஆக்சுவலாக இவர் வந்து என்னுடைய நண்பர். ஆனால் வீடியோவுக்கு நம்ம சார் தான் சொல்லணும். இவர் வந்து இங்கே ட்ராப் பண்ண சொன்னார் வந்து சாப்பிட்றதுக்கு. வந்து ட்ராப் பண்ணிவிட்டு அவரும் சாப்பிட்டுட்டாரு. அதான் எப்படி இருக்குன்னு கேட்டால் ரொம்ப நல்லா இருக்குன்னாரு. அவர் இங்கே ஒரு பன்னெண்டு பதிமூணு தடவை இங்கே சாப்பிட்ருக்காராம். ஸோ நீங்களும் நான்வெஜ் பிரியராக இருந்தீங்கன்னா நேராக தௌசண்ட் லைட் பக்கம் வந்தீங்கன்னா இங்கே சாப்பிட்லாம். நீங்கள் வெஜிடேரியன்னா நீங்கள் வே வேறு ஒரு கடைக்கு நீங்கள் போகலாம். அது வந்து இன்னொரு நாள் வந்து உங்களுக்கு இதே தௌசண்ட் லைட் பக்கத்தில் வேறு ஒரு ஏரியாலாம் இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். பட் நான்வெஜ் பார்த்தீங்கன்னா என்னங்க
வெஜிடேரியன்னா கீதம், வெஜிடேரியன்னா கீதம்.
கீதம். ஸோ வெஜிடேரியன்னா சார் சொல்கிற கீதம் ரெஸ்டாரண்ட்டுக்கு போங்கன்னு. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு mount ரோட்டில்
L I C near L I C near L I C.
Near L I C, L I C கிட்ட கீதம் ரெஸ்டாரண்ட் இருக்குது. நீங்கள் அங்கேயும் போகலாம். அது வந்து வெஜிடேரியன்னு. ஜெயின் ஃபுட்லாம் கூட அங்கே இருக்குது. அது கீதம் ரெஸ்டாரண்ட் நம்மளோட Peace Ravi T வியில் ஏற்கனவே போட்டிருக்கோம். இன்னொரு நாளும் போடலாம். ஏன்னா இப்போ ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. டி நகர்லேயும் கீதம் இருக்குது. பட் இங்கே வந்து ஒரு சிறிய கடையில் வந்து இவ்வளோ நல்லா ஒரு டேஸ்ட் கொடுக்குறாங்கன்னா நான்வெஜ்ஜுக்கு வந்து அதை சாப்பிட்டவர் வந்து நம்மக்கிட்ட அதை பற்றி ரொம்ப சுவாரஸ்யமாக சொன்னார். அதனால தான் சரி இந்த வீடியோவை வந்து நம்ம யூடியூப்பில் போடலாம். ஸோ அந்த சிறு வியாபாரிக்கும் வியாபாரம் வரட்டுமே அப்படின்ற நோக்கத்தில் தான் வந்து இந்த வீடியோவை நாங்கள் கிட்ட போய் எடுக்க எடுக்கிறதுக்கு நெக்கமாக இருக்குது இப்போது. ஏன்னா வந்து அவங்கள நம்ம டிஸ்டர்ப் பண்ண தேவையில்ல. தூரம் இருந்தே வந்து இந்த போர்டை வந்து உங்களுக்கு காட்டுறேன். தூத்துக்குடி மீன் குழம்பு சாப்பாடு. வாங்க இங்கே வந்துட்டு அவங்களுக்கு ஆதரவு கொடுங்க. விலையும் வந்து அவ்வளோ அதிகமாக இல்லை, ரொம்ப எல்லாமே வந்து கம்மியாக தான் இருக்குது அப்படின்றாரு. நாமினலான ஒரு ரேட்டு தான். பாருங்கள், டிராஃபிக் போயிட்டுருக்கு. இரவு பன்னிரெண்டு மணி ஐந்து நிமிடம் ஆகுது. So it is night at twelve o'clock here in Thousand Light area near the American Consulate and Church Park Convent. And here there is one food shop which is called Thoothukudi Meen Kuzhambu Sapadu. That is fish gravy food. It's a small shop. It's nice food, non-vegetarian. And here is uh, one friend name called Dasarathan. And he had about nearly thirteen times here the food. The food is very nice. The food is nice here. Good. The food is good.
Very good, very good, tasty.
Huh? Tasty. So the food is very tasty. The fish and prawns and many other items are there. So you can come and try here at night twelve o'clock. Still the shop is there and you can try here. It's in Thousand Light area, opposite to the Church Park Convent, near the American Consulate, near the subway. So Thoothukudi Meen Kulambu Sapadu shop is very nice. So thanks for watching Peace Ravi T V.